ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்துட்டு என்னோடய காலை வேலைகள் தான் பார்க்க போகிறீங்க. ஆனால் காலையில எழுந்திரிச்சு ஒரு ஒரு வேலையாக பார்த்துட்ருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம நம்ம ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போட்டிருக்கிறதுனால இன்றைக்கி வந்துட்டு எங்கள் மாமா ஊரில் ஐயப்பன் கோயிலில் நம்ம சார்பாக ஒரு பூஜை நடக்க போகுது. அதுக்காகன வேலைகள் தான் காலையிலேருந்து பார்க்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வாங்க, நான் என்னென்ன முடிச்சிட்டேன். தண்ணி வர்றப்ப எல்லா வேலையும் பார்த்தா தான் உண்டா. இவங்களும் மன்னார்குடி போயிட்டாங்க காலையிலேயே, ஜாமான் வாங்குறதுக்காக மன்னார்குடி போயிட்டாங்க. அதனால் நான் எல்லா வேலையும் பார்த்துட்டேன். என்னென்ன வேலை பார்த்துருக்கேன்ட்டு சொல்கிறேன். இன்னும் முடிக்கல, இப்போ தான் ஒன்று ஒன்றா பார்த்துட்ருக்கேன், காமிக்கிறேன். இன்றைக்கி நைட்டுக்கு வந்து நம்ம சாப்பாடெலாம் இங்கே தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து இப்போ காலை நைட்டே அரிசியெல்லாம் ஊற வச்சிட்டேன். அப்போ தான் மாவெல்லாம் அரைச்சிட்ருக்கேன். இப்போ காமிக்கிறேன் உங்ககிட்ட. நான் வந்துட்டு நைட்டே அரிசி ஊற வச்சுட்டேன். இப்போ ஓடிட்டுருக்கு அரிசி. ஃபஸ்ட்டு அரிசி ஓடிட்டுருக்கு, அடுத்ததாக உளுந்து அரைக்கணும். நான் இப்போ தான் டீ போட்டு அவங்க குடிச்சு அவங்க காலையிலேயே மன்னார்குடி போயிட்டாங்க. பாருங்கள், என் கிச்சன்லாம் இப்படி தான் இருக்குது. ஒரு ஒரு வேலையாக கிச்சன்லாம் இப்படி தான் இருக்குது. ஒரு ஒரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். சுண்டல் வந்துட்டு 2 கிலோ இப்போ தான் ஊற வச்சுருக்கேன். காலையிலேயே ஊற வச்சாச்சு. தண்ணி வர்றப்பே தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுக்கோ சமைக்கிறதுக்குன்ட்டு இங்கே தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். என்கிட்ட என்னென்ன பாத்திரம் இருந்ததோ அது எல்லாம் ஃபுல்லாக பிடிச்சி வச்சாச்சு. இங்கே இது வந்து சாமிக்கு சமைக்கிறதுக்கு மட்டும் இங்கே வெளியில் பிடிச்சி வச்சுட்டேன். அப்புறம் ட்ரம்மில் எல்லாம் நம்மள்ட்ட தான் தண்ணி இருக்கா, அதனால் வந்து புழங்குறதுக்கு அதை வச்சுக்கலாம், சமைக்கிறதுக்கு இந்த தண்ணி. ஏன்னா எங்கள் ஊரில் காலையிலே தண்ணி வர்றப்பே பிடிச்சி வச்சுக்கணுன்ட்டு எல்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ போயிட்டு நான் வீடு துடைக்கணும். வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு வீடு துடைக்கணும். கிச்சன் இப்படி தான் இருக்குது. உளுந்து அலசினேன். அதாவது உள்ளரே உளுந்தெல்லாம் எல்லாம் அலசி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு இருக்கேன். இப்போ வந்து எல்லாமே சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வீடெல்லாம் துடைக்கலாம். நம்ம வந்துட்டு கிச்சன் வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்ம வந்துட்டு வீடு இப்போ துடைக்கணும். அப்புறம் வந்து இங்கே பக்கத்தில் நேற்றே வந்து மளிகை ஜாமான்லாம் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டோம். இன்றைக்கி தான் காலையில் இந்த இது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா மதியம் சமைக்கிறதுக்கெலாம் அக்காலாம் அங்கேருந்து வந்துடுவாங்க. இது காலையில் உள்ள வேலையெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடணும். இப்போ இங்கே பக்கத்தில் உள்ளவங்கள்ட்ட எல்லாம் சொல்லணுமா சாமி கும்பிட்றதுன்ட்டு. இப்போ அதான் மாவு ஓடிட்டுருக்கு. அரிசியை அள்ளிட்டு ஆஃப் பண்ணி விட்டுட்டு போய் இங்கே எல்லாம் ஏதாவது வேலைக்கு ஆடு ஓட்டிகிட்டு போகிறது மாதிரி எங்கேயாவது போயிடுவாங்க. அதனால் வந்துட்டு போய் சொல்லிட்டு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு சொல்லிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அரைக்கலான்ட்டு இருக்கேன். தண்ணியை ஃபஸ்ட்டு பிடிச்சிருவோன்ட்டு தான் தண்ணியை பிடிச்சேன். தண்ணியை பிடிச்சி முடிச்சாச்சு. எது எது இருந்ததோ அதில் எல்லாத்துலேயும் பிடிச்சி வச்சுட்டேன். ஏன்னா பத்தாம போயிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு எல்லாத்தையும் பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ அரிசி ஆஃப் பண்ணிட்டு போய் பக்கத்தில் அந்த அக்கா வீட்டில் இங்கே இந்த அங்கெல்லாம் சொல்லலை, உள்ளார தெருவுக்குள்ளே சொல்லலை, இங்கே ஆத்தாங்கரை சனம்ன்ட்டு எங்கள் தெரு ஆத்தாங்கரை தெரு தான் எங்கள் தெரு. அங்கே மட்டும் போய் சொல்லிவிட்டு இப்போ வந்துடலாம் வாங்க.
இது வந்துட்டு எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அவங்க மொபைலை வச்சுட்டு போயிட்டாங்க. என் மொபைலை தான் எடுத்துகிட்டு போயிருக்காங்க. நான் வீடியோ எடுத்துக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு போனாங்க. எடுத்துக்க சொன்னாங்க வீடியோ. வேலை செஞ்சுக்கிட்டே என்னால் எடுக்க முடியலை. ஏன்னா தண்ணியே பிடிச்சிட்டு இருந்தேன். செல்லு இப்போ தான் வேறு புதுசு வாங்கியிருக்கோமா, ஏதாவது கீழே எதுவும் விழுந்துருமோன்னு பயந்துக்கிட்டு நான் எடுக்கலை. காலையில் துணியெல்லாம் துவைச்சிட்டேன். துணியெல்லாம் துவைச்சிட்டு அந்த வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு, தண்ணி வேலையே முடிஞ்சிடுச்சு இப்போ எனக்கு. இப்போ வீட்டை நீட் பண்ணிவிட்டு சாமி ரூமுக்கு பூவெல்லாம் மாற்றிட்டு வீடு தொடச்சி விட்டுட்டு நான் மதிய சமையலுக்கு நான் எங்களுக்கு சமைக்கணும். அதுக்கப்புறம் தான் ஒரு 3 மணி வாக்கில் தான் நம்ம வந்து மதிய நைட்டு டிஃபன் தான் ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக தான் இப்போ சுண்டல் ஊற வச்சாச்சு. மாவு அரைச்சி கலந்து வச்சிட்டோன்னா வேலை முடிஞ்சது. அடுத்து வடைக்கு இன்னும் ஊற வைக்கலை. வடைக்கு ஊற வச்சுட்டு வேலையை பார்ப்போம் வாங்க. மாவு ஓடிட்டுருக்கு. வீடெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டேன். சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ மாவு போட ஆரம்பிச்சிட்டேன். திண்ணைக்கு மாவு போட்டாச்சு. உள்ளார இப்போ போட போகிறேன். காமிக்கிறேன். பண்ணி பாத்திரம்லாம் கழுவிட்டேன். கழுவிட்டு பூஜை ரொம்ப சுத்தம் பண்ணிட்டேன். சுத்தம் பண்ணி எல்லாம் தொடச்சிட்டேன். பூ மட்டும் வைக்கணும். சுத்தமாக வீடெல்லாம் தொடச்சிட்டு அதுக்கப்புறம்தான் நம்ம வைக்கணும். மாவு வந்துட்டு நான் அப்பப்போ சின்ன கிரைண்டருங்கிறதுனால வந்துட்டு ஹீட் ஆகுது. ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு தான் அரைச்சிட்ருக்கேன். இந்த அளவு இப்போ அரைச்சிருக்கேன் மாவு. இந்த அளவு இப்போ அரைச்சிருக்கேன். இன்னும் அரைக்கணும். உளுந்து ஓடிட்டுருக்கு. ஒரு கல் அரிசி, ஒரு கல் உளுந்து, இது மாதிரி மாற்றி மாற்றி ஓடிட்டுருக்கேன். அது அவசர அவசரம் அழுறப்ப எப்படியே வலிஞ்சிருது. சரி கடைசியாக நம்ம தொடச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் சமையலுக்கு தேவையான பொருள்லாம் ரெடியாக கொண்டு வந்து இங்கேயே வச்சுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம ஹேர் ஆயிலுக்கு வந்து பாட்டில் வந்து இப்போ தான் வந்துச்சு. அதை எல்லாத்தையும் வாங்கி எங்கள் வெயிலில் வச்சோம்னா ஒரு மாதிரி பாட்டில் ஆகிடும். இப்போ தான் கொண்டு வந்து எல்லாத்தையும் உள்ளார வச்சேன். வாங்க போய் மாப்பை போடுவோம். மாப்பை போட்டுட்டு அடுத்தடுத்து பார்க்கலாம். இங்கேயும் வந்துட்டு கொஞ்சம் பாத்திரம், பெரிய பாத்திரம்லாம் கொஞ்சம் விளக்க கழுவ வேண்டியது இருக்குது சமைக்கிறதுக்கு. அதெல்லாம் அள்ளி வெளியில் வச்சுருக்கேன், கழுவணும். வீட்டு வேலை எல்லாமே முடிச்சிட்டேன். வீடெல்லாம் தொடச்சி எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். நான் மாவு நான் காலையில் எழுந்திரிச்சதுலேருந்து ஓடிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா ஹீட் ஆகுது. அப்பப்போ ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி போட்டு இன்னும் ஒரு கல்லுக்கு அரிசி இருக்குது, அதோட முடியுது. நம்ம கரைச்சி வைக்க வேண்டியதுதான். நம்ம சாயந்தரம் ஒரு 5 மணி போல் தான் ஊற்ற போகிறோம். அதனால வந்து புளிச்சிரும் கரெக்டாக.
எல்லா ஜாமான் வாங்கி.
இவங்களும் மன்னார்குடியெல்லாம் போயிட்டு ஜாமான் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு.
அடுத்து வடைக்கு அரைக்கணும்.
இன்றைக்கி நம்ம வீடு இப்படி தான் இருக்குது.
இருக்குது. மதிய சமையல் இன்னைக்கு பெருசாக செய்யலை, வேலை இருக்கிறதுனால நம்ம வந்து சாப்பாடு வச்சு தயிர் வச்சு சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டு இன்னும் செய்ய ஆரம்பிக்கல, அதுதான் செய்ய போகிறோம். இவங்களும் போயிட்டு பார்த்தா ஜாமான்லாம் வாங்கிட்டு வந்தாங்க. நான் இங்கே வந்து அப்படியே மாவு அரைச்சிக்கிட்டே ஒரு ஒரு வேலையாக பார்த்துக்கிட்டு இருக்கேன். வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. இப்போ சமையலுக்கு வந்துட்டு வெங்காயம், தக்காளி, காய், பருப்புக்கு தேவை எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா அக்காலாம் வந்தோடனே சமைக்க ஈஸியாக இருக்கும். நாங்கள் இவங்கெல்லாம் எங்கள் பக்கத்து புது வீட்டு பக்கத்து வீட்டு அக்கா வந்திருக்காங்க. பாப்பா, அப்புறம் அமுதன், இவங்க தான் அமுதன் அம்மா, எல்லாரும் வந்திருக்காங்க எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக. இப்போ எல்லாரும் நாங்கள் உரிச்சிட்டு இருக்கோம். நல்லா அடிக்கிற வெயில்.